அப்போ அந்த ஏற்பாடு வந்து அல்லாஹ் வந்து இது வந்து கிளாஸ் ஒன், இது வந்து அல்லாஹ் அவங்களுக்கு காட்டுறான். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள், இந்த உறுத்துற விஷயங்களை எடுத்துட்டோம்னா, அப்போ அப்புறம் மூசா நபி ஃபிரௌன்கிட்ட தான் போகிறாங்க குழந்தையா இருக்கும்போது. குழந்தை தான் ஆபத்து, எல்லா ஊரில் இருக்கிற எல்லா குழந்தையும் கொல்ல சொல்கிறான். அவங்க வீட்டில் அது வரும்போது அந்த குழந்தைய அவன் கொல்ல கொன்றிருக்கணுமா இல்லையா? அந்த மூசா நபியுடைய அழகு அல்லாஹ் அந்த அளவுக்கு ஆக்கி விட்டுறான். ரொம்ப க்யூட்டாக இருக்கிறார் அவர். யாரு? மூசா நபி அவ்வளோ அழகாக இருக்கிறார். அப்போ அந்த குழந்தைய பார்த்தோன்னா ஃபிரௌனுக்கு முகப்பத்து ஏற்பட்டுருது. வெறுப்பு நீக்கி அல்லாஹ் என்ன பண்றான், அந்த இடத்துல முகப்பத்து கொடுத்துட்டான். இப்போ அந்த குழந்தை தப்பிச்சிருச்சு. அப்போ அந்த காரணத்தை மட்டும் அல்லாஹ் ரிலீஸ் பண்ணி விட்டுறது. அந்த தீமையா இருக்கிறவனை விட்டுறது. ஏன்னா தீமையா இருக்கிறவனை அல்லாஹ் பிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, இந்த பூமியுடைய அந்த ஏற்பாட்டுக்கே மாற்றம். ஏன்னா அல்லாஹ் தான் சொன்னல, அல்லாஹ் வந்து ஆக்ஷன்ல இறங்கக்கூடாது. இறங்கினா கேம் கட்டுரும்ல. என்னல்ல நீ எங்களை ச நன்மையும் தீமையும் வச்சு சோதிக்கணுன்ட்டு அப்புறம் என்னல்ல பெரிய பிளேயர் இறங்கினா எப்படி? மனுஷனும் மனுஷனும் மோதணும், இல்லை ஒரு ஹிஸ்புல்லாவும் ஹிஸ்புல் ஷைத்தானும் மோதணும், அல்லாவும் மனுஷனும் மோதணும். இப்ளீஸே கேட்பான், நீ சண்டைக்கு வந்தா அப்புறம் நான் எப்படி? ஆதம் அனுப்பு, அவன் தானே கேட்பான், ஆதம் அனுப்பு, அவன் என்னன்னு பார்க்குறேன், நீயே வந்தீங்கன்னா எப்படி, நான் எப்படி உன்னைய போய் ஜெயிப்பேன் அப்படிம்பால. அதனால தான் அல்லாஹ் வந்து வர்றதில்லை. அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த அசட்டை கொடுத்துருவான் அல்லாஹ். அப்போ மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஏன் விட்டு வைக்கிறான்னு பதிமூணு வருஷம் விட்டு வைக்கிறான். ஒரு அசால்ட்டு தானே. இவர் இப்போ எங்கே நாங்களே ஏற்றுக்கல, ஊர் ஏற்றுக்குமான்னு மதீனாக்காரங்க கேட்பாங்க, உள்ளூர்காரங்களே கேட்பாங்க. மதீனாக்காரங்க கேட்டு இவருக்கு அவங்க ஹெல்ப் பண்ணி இவர் கேட்குறதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரி ஆகி அப்படி தான் நினச்சாங்க. ஆனால் அது வந்து என்ன ஆயிடுது, பேக் ஃபயர் ஆயிரும். அந்த மாதிரி சில மிஸ்கால்குலேஷன் அவங்கள போட வைப்பாங்க. அப்போ இதில் இந்த முனாசிர் ஹசன் கீலானிங்கிறவர் வந்து இந்தியாவோட இந்த கப்பலையும் வந்து லிங்க் பண்ணுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, வெள்ளையர்கள் வந்து படையெடுப்பு எடுத்துட்டு வந்தாங்க, கண்ணில் பட்ட ஊரை தான் என்ன பண்ணாங்க, அழிச்சு நாசம் பண்ணாங்க. ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க, அந்த பூர்வ குடி மக்களை அடியோட ஒழிச்சாங்க. வெள்ளைக்காரங்க கருப்பர்களை இப்போ இல்லை, அந்த செவ்வியந்தியர்களை அமெரிக்காவில் இல்லை, டோட்டல் டெஸ்ட்ராய் பண்ணாங்க அங்கே எல்லாமே. ஆனால் இங்கே தீனுடைய மர்க்கஸ் என்னவா இருந்துச்சு, இந்தியா தான். அரபுகள் வந்து என்னைக்கு வந்து அல்லாவுடைய தீனுக்கு துரோகம் பண்ணி மன்னராட்சியை அக்செப்ட் பண்ணிட்டாங்களோ அங்கேருந்து தீனுடைய அந்த ஹயர் எல்லாம் தூக்கிட்டான். தூக்கிட்டு கொண்டாந்து இங்கே இந்த பெல்ட்டில் கொண்டாந்து வச்சிட்டான். ஹிந்து, ஆப்கானிஸ்தான், குராசான் இந்த பகுதியில் வந்து நல்லா கொண்டாந்து வச்சிட்டான். அப்போ இந்த இடத்துல முனாசிர் ஹசன் கீலான்னு சொல்கிறாங்க, அந்த காலத்தில் இருந்த உலமாக்கள் இதெல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, மலக்குகள் இவங்க கையில் கிடச்சிருந்தா கூட அவங்கள அடிமையாக்கியிருப்பாங்க. மலக்குகளை கூட பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருந்தா அந்த மலக்கையும் அடிமையாக பிடிச்சி எப்படி வேலை வாங்கணுங்கிற அளவுக்கு கொடூரமாக நடந்துக்கிட்டாங்க. அந்த காட்சிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நெட்டில். இன்றைக்கும் வந்து அந்த வீடியோஸ்லாம் வச்சுருப்பாங்க, சங்கிலி போட்டு நாயை கட்டி போடுற மாதிரி அந்த பூர்வக்குடி மக்களை. இன்றைக்கி நியூசிலாண்டு, ஆஸ்திரேலியாவுடைய பூர்வக்குடி மக்கள் இருப்பாங்க, அட்டை கருப்பாக இருப்பான். அந்த அப்படியே அந்த பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த மூஞ்சியெல்லாம் ஒரு அகோரமாக இருந்துக்கிட்டு ஒரு மாதிரியாக இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க இந்தியாவுக்குள்ளே வராங்க. உள்ளே வரும்போது யார் ஆட்சியில் உட்காந்துட்டு இருக்கிறா? முஸ்லீம்கள். அப்போ முஸ்லீம்களை வந்து ஒழிச்சு கட்டணும், இல்லைன்னா ரிட்டர்ன் ரிவெஞ்ச் எடுப்பாங்க இவங்க இவங்க மறுபடியும் போராடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, ஆய்வு பண்றாங்க. அப்போ ஆய்வும் பண்ணும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்கள் ட்ரை பண்றாங்க. பல போராட்டங்கள் நடக்குது, பல போராட்டங்கள் நடக்குது, சிப்பாய் கலகம் அது இதுன்னு நடந்து கடைசியாக திப்பு சுல்தான் தலைமையிலெல்லாம் போராடி பார்க்குறாங்க, முடியல, மட்டை ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, டோட்டலாக அரசியல் வாழ்க்கையை விட்டு குவிட் பண்ணுறாங்க. பொது வாழ்க்கைக்கே வராமல் இருக்கிறாங்க முஸ்லீம்கள். என்ன பண்ணுறாங்க, நாங்கள் மதரசால போய்க்கிறோம், நீங்கள் ஸ்கூல்களை இவங்க அப்போ தான் லான்ச் பண்ணுறாங்க, ஸ்கூல்ஸ் காலேஜஸ், இந்த சயின்ஸ் வந்து நாங்கள் கற்றுக் கொடுக்க போகிறோம். இந்த துப்பாக்கி நான் கையில் வச்சுருக்கோம்ல, எப்படி இருந்துச்சு தெரியுமா உனக்கு? தெரியல, வா ஸ்கூலுக்கு வா அப்படிங்கிற. அவன் இங்கே பாருங்க வண்டி ஒன்று ஓடிட்டு இருக்கா, சக்கரை எப்படின்னு தெரியல, இல்லை வா சயின்ஸ் பேசிக் சயின்ஸ் கற்றுக் கொடுக்குறோம், ரொட்டேஷனுடைய டெக்னாலஜி என்ன, பு புவியீர்ப்பு விசை என்ன, இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறோன்னா மக்கள் கூட்டம் கூட்டமாக போய் அங்கே சேர ஆரம்பித்தாங்க. அப்போ முஸ்லீம்களும் போய் சேர்ந்துருந்தாங்கன்னா, ஓ நம்ம சயின்ஸ் இவனும் கற்றுக்கிட்டானா நாளைக்கு இவன் நமக்கு போட்டியாக வருவான் அப்படிங்கிற அந்த ஒரு கால்குலேஷன் அவங்களுக்கு இருக்குல்ல. பையன் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கான், டக்கு டக்குன்னு பிடிச்சிக்கிறான், நாளைக்கு நமக்கு தெரியும்ல, தொழில் நம்மகிட்ட கடையில் ஒருத்தன் கற்றுக்கிறான்னா இவன் தேறிடுவான், இவன் தேற மாட்டான்னு நம்ம எடை போட்டுருவோம்ல. அது மாதிரி இப்போ தேரவே மாட்டான்னா அவனை என்ன பண்ணுவான், சரி இது தேராது அப்படின்னு சொல்லி தளிச்சு விட்ருவான். அது மாதிரி அவங்க கால்குலேட் பண்ணுறாங்க முஸ்லீம்கள் மத்தியில் என்ன இருக்குன்ட்டு. அதை அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த அந்த கஹஃபுடைய அந்த வாழ்க்கையை தேர்வு பண்ணிட்டாங்க. எது, அந்த மரசால் கட்டிக்கிட்டு மரசா உள்ளே மட்டும் நம்ம முடங்கி இருந்துக்கலாம் அப்படிங்கிற அந்த இது போனால் அந்த ஒன்றுக்கும் உதவாத ஒரு துறை சார்ந்த கல்வி. அவங்க அறிவியல் வச்சுருந்தாங்க. எது, மதரசால இன்றைக்கும் அறிவியல் இருக்குது, எடுத்து பாருங்க, அது அரவ பழசான அந்த அறிவியல் வச்சிருக்கிறாங்க, அந்த அறிவி அறிவியல் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி லாங்குவேஜஸ் இவங்க செலக்ட் பண்ணது உருது, ஃபாரிசி, அரபி, இந்த மூணு கற்றுக்கிட்டா ஒன்றும் அந்த டைமில், அதாவது உலகியல் ரீதியாக என்ன எந்த முன்னேற்றமும் நீங்கள் அடைய முடியாது. உங்க ஒரு பேருக்கு கூட இங்கிலீஷ் வந்து உங்கள் உள்ள நுழைக்கவே இல்லை. அது ஒரு அது ஒரு லாங்குவேஜாக ஆட் பண்ணிருக்கலாம்ல. மதரசால ஒருத்தன் போயிட்டு வரான், அவன் இங்கிலீஷும் படிக்கிறான் அப்படின்னா இங்கிலீஷ் கூட அவங்க வந்து ஆட் பண்ணல. இப்போ இதெல்லாம் அவங்களுக்கு அந்த டைமில் அந்த தவறான முடிவுகள் தோணு. அந்த அந்த கப்பல் ஓட்ட கப்பலாக இருந்திருக்கு. எது, அந்த மதரசா ஓட்ட கப்பலாக இருந்திருக்கு. எதுக்கு அப்படின்னா இந்த ஓட்ட கப்பலில் இவங்க கொஞ்சம் வருஷம் சவாரி பண்ணணும், இந்த ஜனநாயகம்லாம் இன்னும் கொஞ்சம் வேர்வு பிடிச்சி பிரெஞ்சு புரட்சியெல்லாம் வந்து மனிதர்கள்லாம் உரிமை பேசி இனிமே வந்து அந்த சங்கிலியெல்லாம் போட்டோம்னா உலகமே நம்மளை காரி துப்போம் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் இவங்க இந்த பூமியில உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன பண்ணான், அதை வந்து நமக்கு வந்து வாய்ப்பளிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு. இது பொருத்தமான ஒரு படிப்பினையா இருக்காது. இந்த கல்வியுடைய பரக்கத்தும் நிறைய இருக்கு. இன்னைக்கும் வந்து இந்த மோரல் வேல்யூஸ் யார்கிட்ட இருக்கு? யார் அந்த ஆங்கில கல்வியும் அந்த வெள்ளைக்காரங்களுடைய அந்த கல்வியும் தேடி உள்ள போனாங்களோ அங்கதான் அனாதை ஆசிரமங்கள் இருக்கு. அங்க முஸ்லீம் அல்லாதவர்கள் மத்தியில் என்ன இருக்கு, பெற்றோரை வந்து பார்த்துக்க மாட்டேங்கிறான், தனி குடித்தனங்கள் அங்கதான் இருக்கு. அங்க வந்து கூட்டு குடும்பங்கள் இல்லை, அங்க வந்து அம்மா பூ அம்மாவுக்கும் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்குமான அந்த பிணைப்பு வந்து இல்லை. லிவிங் டுகெதர் மேரேஜஸ் அங்கேயே உருவாயிருச்சு. அங்கதான் விபச்சாரம் தலை தூக்கி ஆடுது. மது யார் மத்தியில இன்னைக்கு வந்து இருக்கு, அந்த கல்ச்சரே கொலாப்ஸ் ஆயிருச்சு. புரியுதா இல்லையா? வெள்ளைக்காரங்களுடைய அந்த கேடுகெட்ட கலாச்சாரத்தை இவங்க அடாப்ட் பண்ணிக்கிட்டு இவங்களால இன்னைக்கு கட்டமைக்கவே முடியாது. இனி மறுபடியும் அவங்களால தங்களை புனர் நிர்மாணம் செய்து கொள்ளவே முடியாது. ஆனா இன்னைக்கு அந்த கெப்பாசிட்டி யார்கிட்ட இருக்கு? முஸ்லீம்கள்ட்ட இருக்கு. அதனால தான் பயப்படுறான். முஸ்லீம்கள்ட்ட ஏன் பயப்படுறான்னா, இவன் சாராயம் குடிக்க மாட்டேங்கிறான், இவன் இன்னும் மைண்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கான். இப்போ இது இப்போ இந்த ஹிஜாப் இஷ்யூ பண்றாங்க. இது ஆக்சுவலாக என்ன, இது பின்னாடி பயங்கரமான எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கும். இது பொது சிவில் சட்டம் அவங்களுடைய டார்கெட்டு. பொது சிவில் சட்டம் வரும், அது வந்து அல்லாஹ் வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து கொடுப்பான். உனக்கு தான் என்னுடைய சட்டம் தேவையில்லை, இது மட்டும் ஏன் வச்சிருக்க, அதையும் கொடுத்துருமா. அது படிப்படியாக ஒவ்வொன்றா பிடிங்கிட்டு போகும். அதுக்கு வந்து ட்ரையல் பார்க்கணும். அதனால தான் கோர்ட்டு கூட என்ன பண்ண மாட்டேங்குது, வெர்டிக்ட் வந்து கொடுக்க மாட்டேங்குது. ஏன்னா இது ஒரு இஷ்யூ கிடையாது, ஒரு காலேஜ் பிரச்சனையே கிடையாது. இவங்க ட்ரையல் பார்க்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேல இருந்து அசல் ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டாக தான் இருக்க வாய்ப்பு. இல்லைன்னா இந்த ஆட்சியாளர்களுடைய வாய்ப்பு இருந்ததுன்னா எலெக்ஷன் டைம்ல இந்த பண்ணிக்குவாங்களா? முதல்ல எலெக்ஷன் டைம்ல இந்த பிரச்சனையை அவங்க பண்ணிக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய அசல் பிரச்சனை என்னன்னா, அவங்க கொண்டு டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, இந்த உம்மத்தில் இன்னும் அந்த அந்த சொரணை இருக்கா இல்லையா அப்படின்லாம் பார்க்குறாங்க. அதுக்காக ஒவ்வொன்றா டெஸ்ட் பண்ணிட்டே வராங்க. அந்த அடிப்படையில் தான் அவங்க பார்க்குறாங்க. இது வந்து அப்போ பார்த்துருந்தாங்கன்னு வச்சுங்க, நமக்கு இருக்குதுன்னு அவங்க உணர்ந்திருந்தானா, அப்போ இன அழிப்பு ஏற்படுத்தியிருந்தானா, எந்த உலக மனித உரிமை ஆணையமும் அப்போ கிடையாது. இன்றைக்கெல்லாம் ஹியூமன் ரைட்ஸ்லாம் அன்றைக்கெல்லாம் எவனும் போய் பேசலாம் முடியாது, அழிச்சு நாசம் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் அல்லாஹ் வந்து அந்த ஒரு டுபாகூர் கல்வி திட்டம் மூலமாக நமக்கு என்ன பண்ணுறான், நமக்கு ஒரு லைஃப் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறான். அந்த பேசிக் அடிப்படையான விஷயம் துபாகூர்னு சொன்னால் உலகியல் ரீதியாக சொல்கிறேன். ஆனால் ம ஆனால் ஒரு மனிதனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அது இருக்கு. தேவையில்லைங்க, நம்ம ஒரு எல்போடாவே இருந்துட்டு சொர்க்கவாசியாக மரணிச்சு போகலாம்ல, பிரச்சனை கிடையாது. இந்த உலகத்தில் நம்ம போட்டியே போடாமல் கூட இப்படி பண்ணலாம்ல. ஆனால் இந்த நிர்பந்தத்தில் அல்லாஹ் வந்து அனுமதி கொடுத்தான். ஆனால் அதுக்கப்புறம் அந்த நிர்பந்தம் நீங்கிருச்சு. என்னைக்கு வந்து இந்த லீக் ஆஃப் நேஷன்ஸு, இந்த ஐநா சபை, இந்த மனித உரிமை ஆணையம் இதெல்லாம் லான்ச் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் நீங்கள் நினைச்சாலாம் ஒருத்தனை போட்டு முடக்க முடியாது, பேச்சுரிமை கொடுக்கப்பட்டுருச்சு. ஆனால் அதில் என்ன பண்ணிட்டாங்க, ஆனாலும் நம்ம என்ன பண்ணிட்டோம், அப்படியே இருந்துட்டு இருந்தோம். மெக்காலே கூட அதான் ஆய்வு பண்ணுறாரு. இந்த மெக்காலே சிஸ்டம் இருக்கார்ல, அந்த இந்த கல்வி முறை உருவாக்குனார்ல, அவர் வந்து ஆய்வு பண்ணுறாரு. இந்த ஒரு கல்வி திட்டம் கொடுத்துட்டு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு பார்க்குறாரு. பார்த்தோன்னு சொல்கிறார், பர்ஃபெக்டாக போயிட்டு இருக்குது, இவனுங்க நமக்கு இனிமே அடிமைகள், இனிமே இவங்களால தலை தூக்கவே முடியாது. அசல் ஆட்சி இன்னைக்கும் வெள்ளைக்காரனுடைய ஆட்சி தான் நடக்குது. இந்த கல்வி திட்டத்தை மாற்ற சொல்லிருங்க, எவனாவது மாற்ற முடியுமா பாரு, யாருமே மாற்ற முடியாது. அப்போ அந்த மாதிரி அதுதான் ஒரு இடத்துல மெக்காலே அவரே சொன்ன மாதிரி தான், இவங்கெல்லாம் தேங்காய் மாதிரி, தோல் மட்டும்தான் ப்ரௌன் கலரில் இருக்கும், உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ள வெள்ளையாக இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட்டு இன்னர் கோர் வந்து வெள்ளையாக இருக்கும், வெளியே மட்டும் ப்ரௌன் இருக்கும் அப்படிங்கிற. இதில் அதான் இந்த இந்தியாவை அந்த ஓட்ட கப்பல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்தியாவை வந்து அது அழகாக மேட்ச் பண்ணுறாரு. இந்திய முஸ்லீம்களை இந்திய முஸ்லீம்களை வந்து அவர் மேட்ச் பண்ணுறாரு. அதனால் வந்து அந்த கல்வி திட்டம் வந்து எங்களுக்கு ஓட்டையாக இருந்துச்சு அவர் சொல்கிறார். இவர் எழுதுறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் எழுதுறாரு.
யாரு அவர் வந்து சூரா கஹஃபுடைய தஃப்சீர்னு சொல்லிட்டு அதில் அவர் யாஜூஜ் மாஜூஜ் இவங்க தான் அப்படின்லாம் அவர் எழுதுகிற சுன்னத் ஜமாத்துடைய மிகப்பெரிய ஒரு ஆலிம் அவர், தேவ்பந்த் மதரசாவுடைய ஆலிம் தான் அவர். என்ன அவர் வந்துட்டு சொல்லிட்டு அவர் எழுதுற சொல்கிறார், இது இதையும் தஜ்ஜாலுடைய தாக்குதல்ங்கிறார். எது நாம சொல்கிறோம்ல, நானூறு வருஷமாக தஜ்ஜால் வந்து ஆக்டிவிட்டியில் இருக்கான்ட்டு, அதையும் அவர் சொல்கிறார். இது தஜ்ஜாலுடைய கல்வி திட்டம், இது தஜ்ஜாலுடைய அந்த தஜ்ஜாலியத்துடைய அட்டாக் தான், இந்த கடவுள் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது. அதுக்குண்டான வேலை நடந்துச்சு. முஸ்லீம்கள் மட்டும் இது தப்பி பிழைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த ஓட்டை உடசல் மதரசாக்கள் தான், இந்த மதரசாக்கள் வந்து காப்பாற்றிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினை வந்து நமக்கு வந்து அல்லாஹ் காட்டுறான். அதாவது இந்த மாதிரி தான் உலகத்தில் நடக்கிற எல்லா காரியங்களும் அதற்கு பின்னாடி ஒரு ஹிக்மத் இருக்குது அப்படிங்கிறத அல்லாஹ் புரிய வைக்கிறான். அடுத்து அந்த சிறுவனை வந்து அந்த கொலை படிப்பினை. அப்போ அந்த சிறுவனை வந்து அவர் கொலை பண்ணுறாரு அப்படின்னா அந்த வந்து அந்த பெற்றோருக்கு அதுக்கு ஆல்டர்னேட்டாக ஒரு குழந்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். யாரு? கிளிர் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றார். இதுல ரெண்டுமே நன்மை தான். அந்த அவன் சின்ன வயசுலயே செத்துட்டானா அவனுக்கும் நன்மை. அவன் பாவியா இருந்து நரகத்துக்கு போறதை விட அவன் சின்ன பையனா இருந்து அவன் கேள்வி கணக்கு இல்லாம அதுல அந்த பெற்றோர்களுக்கு சேவை செஞ்சுட்டு அந்த ஒரு கண்டிஷன்ல அவங்க பெற்றோர் நாளைக்கு மறுமையில வந்து என் குழந்தை சோ நரகத்துக்கு போற அந்த குழந்தைய பார்த்து அவங்க வருத்தப்படுவாங்களே, எல்லாமே அதுல ஹிக்மத் இருக்கு. அதே மாதிரி இவர் கொலை பண்றாருனாலும் இது ஷரியத்துல வராது. அதான் புரிஞ்சுங்க. அதாவது ஷரியத்து உங்களுக்கும் எனக்கும் தான், அல்லாஹ்வுக்கு கிடையாது. அல்லாஹ் வந்து இப்போ இல்லைன்னு வச்சுங்க, ஷரியத்து படி ஃபிரௌன் மூழ்கடிக்கப்படுறது குற்றம். என்னதான் இருக்கட்டும், அவனுக்கு உயிர் வாழ்றதுக்கு உரிமை இருக்கா இல்லையா, எதுக்கு போட்டு அழிக்கணும்? அல்லாஹ் பேச்சு கேட்கலன்னா அழிக்கணும். அப்போ அவனை மட்டுமா அழிக்கணும்? இப்போ ஊரில் இருக்கிற எல்லாருமே அழிக்கணும் அல்லாஹ் பேச்சு கேட்கலைன்னா. அப்போ அல்லாஹ்வுக்கு வந்து ஷரியத் கிடையாது. அந்த ஆழமே தக்வீன்னு சொல்கிறாங்களே, அந்த உலகத்தில் ஏ சரி தப்பெல்லாம் எதுவும் கிடையாது. அல்லாஹ் செய்கிறது சரி, அது நம்ம அறிவுக்கு புரியாது. இப்போ அந்த இந்த கொலையும் என்னது? கொலை கிடையாது, இயற்கை மரணம் நம்முடைய பார்வையில், அல்லது ஏதோ ஒரு கல், ஒரு விபத்து. அது கிளிர் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சது என்னது? அது கொலை கிடையாது. இவர் பார்க்குறாரு உயிர் எடுக்கிறது. ஆனால் அங்கே பூமி ரீதியாக பார்த்தோம்னா என்னது? ஆக்சுவலாக பார்க்க போனால் அவங்களுக்கு விருந்து கொடுத்துருக்கக்கூடாது. இவங்களை பிடிச்சி அந்த மர்டர் வழக்கில் பிடிச்சி இவங்களை பனிஷ்மெண்ட்டு தான் இவங்களுக்கு கொடுத்துருக்கணும். வந்தவ வராதுமா வந்து இறங்கினோடனே இவங்க ஒரு எங்கள் ப எங்கள் எங்கள் ஊர் பையனை ஒருத்தனை கொன்றுருக்கீங்க, கொன்று போட்டு எங்களுக்கு சோறு வேற கேட்குதா? அதுதானே கேட்பாங்க, கொன்று போட்டு சோறு வேற கேட்குதாம்பாங்க. ஆனால் கொலை வந்து இயற்கையான அல்லாஹ்வுடைய அந்த ஆளுமே தக்வின்படி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனால் வந்து அதை யாருமே வந்து கொஸ்டினும் வந்து பண்ணல. அப்போ இந்த நியாயமாக அந்த ஊர்வாசிகள் வந்து இது கொடுக்குறாங்க இல்லையா, அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்க. அப்போ அது மாதிரி சில சமய செயல்கள் இந்த உம்மத்துக்கு நடக்கும். சில தலைவர்கள் மரணிக்கலாம், சில தலைவர்கள் மூளை மழுங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை சில தலைவர்கள் இருந்தாங்கன்னா வேறு சில விஷயங்கள் நடந்துருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அல்லாஹ்வுடைய இந்த டோட்டல் ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அதுக்கு இது டேஞ்சர்னு நினச்சி அந்த தலைவர்களை அல்லாஹ் தூக்கிடுவோம். நல்லா புரிஞ்சுங்க. இந்த இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குன்னா, நம்ம சொல்கிறோம்ல பின்னாடி இருந்து இயக்குறாங்க அப்படின்ட்டு. இந்த உலகத்தை வழிநடத்தி இப்போ நடத்திட்டு இருக்கிறது யார்? ஒரு நம்ம பார்க்குற ஒரு நிர்வாகம் இருக்குது, ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, ஒரு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து இந்த இந்த பூமியுடைய நிர்வாகத்தை கையில் எடுத்துறாங்க. இவங்களை இன்னொருத்தவங்க இயக்குறாங்க. அதுவும் நம்ம பார்க்குறோம். பின்னாடி இருந்துக்கிட்டு இவங்களை பப்பட்களாக இயக்கக்கூடியவங்க வேறையா இருக்காங்க, நம்ம அதையும் பார்க்குறோம். இதெல்லாம் என்ன சொல்கிறான், அதுக்கும் பின்னாடி நான் உங்களை இயக்கிறேன்டாங்கிறான். ஏன்னா இந்த ஆழமே தக்வீன் இருக்குல்ல, இது சூழ்நிலையை வச்சு அல்லாஹ் இயக்குறான். அதான் சொன்னேன் இல்லைங்க, இந்த அண்டார்டிகால இந்த பனிப்பாறை உருகலைன்னு வச்சிங்க, ரஷ்யாவுக்கு இப்படி ஒரு ஆப்ஷனே வராது. இப்போ இது பண்ணி விட்டது யாரு? ஆக்சுவலாக ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டை. அசல் பின்னாடி இருந்த மாஸ்டர் மைண்ட் யாரு? அல்லாஹ். இத்தனை வருஷமா உருகாம இருந்த பாறை உருகி போச்சு, புரியுதா இல்லையா? இத்தனை வருஷம் கிடைக்காம இருந்த பெட்ரோலு பிழுக்குன்னு வந்துருச்சு. அது வரைக்கும் இந்த ஊர் மேல நமக்கு தொடர்பே கிடையாது. ஆனா இப்போ அந்த ஊர் மேல கவனத்தை திருப்ப வைக்கிறான் அல்லாஹ். இதுக்கு அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டே கிடையாது, எல்லாம் இயற்கை. அவனே சொல்றான் இயற்கை, புரியுதா இல்லையா? அப்போ இயற்கையா வந்துடும். திடீர்னு பெட்ரோல் தீந்து போச்சு, இப்போ ஒரு கவர்மெண்ட்டுடைய ஃபாரின் பாலிசி மாறும், புரியுதா? எவன் நண்பனா இருந்தாலும் அவன் எதிரி ஆயிடுவான், எவன் எதிரியா இருக்கானோ அவன் நண்பன் ஆயிடுவான். இல்லை அவன் ஊர்லயே பெட்ரோல் கிடைச்சி போச்சு, இப்போ இவன் நமக்கு தேவையில்லை. அப்போ இதை சொல்றேன், இப்போ இது வந்து ஆலமே தக்வீன். இந்த பிளானிங் இருக்குல்ல, இது அல்லாஹ் பண்றான். இந்த பிளானிங் படி உலகத்தில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் முஸ்லிம்களுக்கு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. அப்போ இப்போ பாருங்க, ஜெர்மன் அவ்வளோ பெரிய நாடு, அவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும். ஆனால் அடியில் கே பூமியில் கேஸ் இல்லை. அவங்க பூமியில் அவங்க விறகு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு கேஸ் இல்லை. கேஸ் எங்கே இருக்குது? பக்கத்தில் இருக்கிறது ரஷ்யா. அங்கேருந்து ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. அங்கேருந்து பைப் லைன் போட்டு நார்ட் ஸ்ட்ரீம்னு சொல்லிட்டு ஒரு கனெக்ஷனில் போட்டு அங்கே கொண்டாந்து ஜெர்மனுக்கும் ஃப்ரான்ஸுக்கும் இதுக்கும் என்ன போகுது, பைப் லைனில் கேஸ் அங்கே போகுது. இது அல்லாவுடைய ஏற்பாடு. இப்போ இவங்களுக்கு உள்ள பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பைப்பும் பாதிக்கப்படும். அதுக்காக இவன் நண்பனாக இருக்க வேண்டிய தேவை வருது. அதனால் போய் இப்போ உட்காந்து பஞ்சாயத்து பண்ணுறாங்க. இது எல்லாமே அது சுற்றி நடக்குது. இதெல்லாம் யார் பண்ணுறா? இப்போ அந்த பூமியிலே கேஸ் இருந்தால் இந்த பிரச்சனையே கிடையாது. இந்நேரம் ஏறி போய் நேட்டோ போய் என்ன பண்ணியிருக்கோம், ரஷ்யாவை வந்து பேசிட்டுலாம் இருக்காது, இந்நேரம் கை வந்து வச்சுருப்பாங்க. அப்போ இதுதான் வந்து ஆலமே தக்வீனுடைய அல்லாவுடைய நிர்வாகம். இப்போ இந்த நிர்வாகத்தின்படி அல்லாஹ் வந்து ஏற்படுத்துகிற அந்த வரலாற்று நிகழ்வுகள் இருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா அல்லாமா இக்பாலும் மௌலானா மௌதூதியும் சேர்ந்து ஒரு மதரசா ஒன்று கட்டினாங்க. அல்லாமா இக்பாலும் மௌலானா மௌதூதியும் சேர்ந்து ஒரு மதரசா கட்டினாங்க. அந்த மதரசாவுடைய பர்பஸ் இகாமத்து தீனு மக்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு. உஸ்தாத் யார்? மௌலானா மௌதூதி. ஃபவுண்டர் யார்? அல்லாமா இக்பால். எப்படி இருக்கும் அந்த மதரசா? அதில் அது கல்விக்கு திறந்திருந்து.